வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை. திருநீலியம்மன் துணை. மரபணு ஜோதிட பொருளடக்கம். ஒன்று, கிரகங்களின் சுழற்சி. ரெண்டு, கிரகங்கள் பிறந்த நட்சத்திர கர்மா. மூணு, கிரகங்களின் திசை பாகை. நட்சத்திர நம்பர் நாலு, நட்சத்திரங்கள் பெற்ற கர்மா. நம்பர் அஞ்சு, அடிப்படை ஜாதகம் ஆரம்பம், பஞ்சபூத தத்துவம் விளக்கம். நம்பர் ஆறு, காலபுருஷ ராசியின் விளக்கம். நம்பர் ஏழு, சரம் ஸ்திரம் உபயம் வீட்டின் தன்மைகள். நம்பர் எட்டு, கிரகங்களின் தன்மைகள். நம்பர் ஒம்பது, கிரகங்களின் மூலத்திரிகோண வீடு. நம்பர் பத்து, லக்னம் கணக்கிடும் முறை. நம்பர் பதினொன்று, நவாம்சம் கணக்கிடும் முறை. நம்பர் பன்னெண்டு, கிரகம் வக்ரம் முதல் நிலை இரண்டாம் நிலை. நம்பர் பதிமூணு, கிரக அஸ்தங்கம் தன்மை. நம்பர் பதினாலு, பாதக அதிபதி தன்மை. நம்பர் பதினஞ்சு, பன்னெண்டு பாவ லக்ன பலன்கள். மேஷம் லக்ன பாவ பலன்கள் முதல் மீனம் லக்ன பாவ பலன்கள் வரை. மரபணு ஜோதிடத்தின் இரண்டாம் பாகத்தின் நிலை. ஜாதகம் பார்க்கும் முறை. நம்பர் ஒன், மீனம் லக்னம் மேஷம் வீட்டில் கிரகம் இருந்தால். நம்பர் ரெண்டு, மீனம் லக்னம் ரிஷப வீட்டில் கிரகம் இருந்தால். மீனம் நம்பர் மூணு, மீனம் லக்னம் மிதுனம் வீட்டில் கிரகம் இருந்தால். நம்பர் நாலு, ஏழு பத்து பத்து ஏழு தொடர்பு. அஞ்சு அஞ்சு ஒம்பது தொடர்பு. ஆறு நாலு பன்னெண்டு தொடர்பு. நம்பர் ஏழு, மீனம் லக்னம் ஐந்தாம் பாவத்தில் கிரகங்கள் இருந்தால். நம்பர் எட்டு, ஒன்று பன்னெண்டு தொடர்பு. நம்பர் ஒம்பது, ஆறாம் வீடு கெடுதல் என்று முழுமையாக சொல்ல முடியாது. நம்பர் பத்து, ஒன்று ஏழு ஒன்று பன்னெண்டு தொடர்பு. நம்பர் பதினொன்று, கன்னி வீட்டின் தன்மைகள். நம்பர் பன்னெண்டு, பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்தால். நம்பர் பதிமூணு, பன்னெண்டாம் வீட்டில் பன்னெண்டாம் அதிபதி இருந்தால். நம்பர் பதினாலு, ஒம்பது பன்னெண்டு தொடர்பு. நம்பர் பதினஞ்சு, பன்னெண்டாம் அதிபதி வேறு பாவ வீட்டில் இருந்தால். நம்பர் பதினாறு, பன்னெண்டாம் அதிபதி வீழ்த்த முடியாத பாவம். நம்பர் பதினேழு, எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உள்ள வேறுபாடு. நம்பர் பதினெட்டு, பன்னெண்டாம் அதிபதி சூரியன் கர்மா. நம்பர் பத்தொம்போது, பன்னெண்டாம் பாவம் அரசாங்க தோஷம். நம்பர் இருபது, பன்னெண்டாம் தன்மையின் முக்கிய குணம். இருபத்தி ஒன்று, ஒம்போதாம் அதிபதி விபரம். இருபத்தி ரெண்டு, பன்னெண்டாம் அதிபதி நாலாம் பாவத்தில் இருந்தால். இருபத்தி மூணு, அதிர்ஷ்டமும் பாக்கியமும். இருபத்தி நாலு, இரண்டாம் தார விபரம். இருபத்தி அஞ்சு, குறி சொல்வது சாமியார் ஆடுவது யார்? இரு இருபத்தி ஆறு, இருதாரத்தை சுட்டிக்காட்டும் கிரகங்கள் என்ன? இருபத்தி ஏழு, புத்திர தோஷம் புத்திர சோகம். நம் இருபத்தெட்டு, சிரமமான பிரசவம். இருபத்தொம்போது, சூரியன் கர்மா சம்பந்தப்பட்டவர்கள் பற்றி. நம்பர் முப்பது, மனோநிலை பாதிப்பு உளவியல் பிரச்சனை யாருக்கு இருக்கும்? முப்பத்தொன்று, சிறுவயதில் இருந்து மனோநிலை பாதிப்பு யாருக்கு இருக்கும்? நம் முப்பத்தி ரெண்டு, ஜலகண்டம் தண்ணீர் விபத்து எண் ஒன்று. முப்பத்தி மூணு, ஆயுள் கணக்கு கடமைக்கு கடவுள் பணி.
ஆயுள் கணக்கு கடமைக்கு கடவுள் சனி. முப்பத்தி நாலு துர்நிகழ்வு திருட்டு குணம். முப்பத்தஞ்சு தாமத திருமணம். முப்பத்தாறு திருமண வாழ்க்கை பிரச்சனை முடிவு சரியில்லை. முப்பத்தேழு சொத்து சார்ந்த விவரம். முப்பத்தெட்டு உத்தியோகம் தொழில் பிரச்சனை. முப்பத்தொம்போது நாடி தொடர்பு. நாற்பது குருவை மற்ற கிரகம் தொடும்போது. நாற்பத்தி ஒன்று ஞான ரகசியம் ஞான தேடல். நாற்பத்தி ரெண்டு ஒரு பாவ அதிபதி இன்னொரு பாவ அதிபதி சேரும்போது. நாற்பத்தி மூணு உதாரண ஜாதகங்கள் ஒரு பார்வை. நாற்பத்தி நாலு ஒன்பதாம் அதிபதி புதன் கிரகத்துடன் சேரும்போது எப்படி இருக்கும்? நாற்பத்தி அஞ்சு தொழில் ஸ்தானம். நாற்பத்தி ஆறு பத்தாம் பாவம் சார்ந்து பொதுவான ஆலோசனை. நாற்பத்தேழு லக்ன அதிபதி பத்தாம் பாவத்தில் இருந்தால் என்ன? நாற்பத்தெட்டு பெரு விபத்து சிறு விபத்து பற்றி விளக்கம். நாற்பத்தொம்போது மேஷ வீட்டில் மற்ற பாவ அதிபதி இருந்தால். ஐம்பது ஆயுள் பாதிப்பு அங்க ஈனம் அவர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும்? ஐம்பத்தி ஒன்று இளம் விதவைகள் ஜாதகம் எப்படி இருக்கும்? ஐம்பத்தி ரெண்டு நான்காம் பாவ விவரம். ஐம்பத்தி மூணு உதாரண ஜாதகங்கள் பற்றி சில. ஐம்பத்தி நாலு இருவருக்கும் இருதாரமாக இருப்பது யார்? ஐம்பத்தி அஞ்சு பாடும் திறமை உள்ளவர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும்? ஐம்பத்தாறு கர்மா பரிமாற்றம். ஐம்பத்தேழு சொத்து சார்ந்த விவரம். ஐம்பத்தெட்டு காவல்துறை படைவீரர். ஐம்பத்தி ஒம்பது செவ்வாய் கர்மா பற்றி சில கருத்துக்கள். அறுபது சொத்து தகராறு கூட்டு சொத்து பற்றி விவரம். அறுபத்தி ஒன்று மதம் இனம் மாற்றம் திருமணம். மதம் இனம் மாற்றம் திருமணம். அறுபத்தி ரெண்டு கன்னி வீடு ஆறாம் பாவத்தின் விவரம். அறுபத்தி மூணு தண்ணீரால் விபத்து ஏற்படும் ஜாதகம் எப்படி இருக்கும்? அறுபத்தி நாலு பொருத்தம் சார்ந்த விவரங்கள். அறுபத்தஞ்சு நான்காம் பாவம் ஆறாம் பாவத்தில் இருந்தால். அறுபத்தி ஆறு சூரியன் கர்மம் நாலாம் பாவம் சேர்க்கை. அறுபத்தி ஏழு புதன் கர்ம பதிவு திருமணத்தை பற்றி சில கருத்துக்கள். அறுபத்தி எட்டு விஷ ஜந்துக்களின் தொந்தரவு உள்ள ஜாதகர். அறுபத்தி ஒம்பது திருமணத்திற்கு முன் தகாத உறவு எப்படி இருக்கும்? எழுபது மூன்றாம் பாவ அதிபதி மற்ற பாவத்தில் இருந்தால். எழுபத்தி ஒன்று ஆறு பதினொன்று இரண்டு பாவம் ஒரு சேர இருந்தால். எழுபத்தி ரெண்டு ஆறாம் பாவத்தில் கேது இருந்தால். எழுபத்தி மூணு ஆறாம் பாவத்தில் சந்திரன் கர்மான். எழுபத்தி நாலு ராகு கர்மா சார்ந்த ஆரோக்கிய கோளாறு. எழுபத்தி அஞ்சு ஆறு பதினொன்று சேர்க்கையின் ஆரோக்கிய கோளாறு. எழுபத்தி ஆறு பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை. எழுபத்தி ஏழு புதன் கர்மா சொல்லக்கூடிய உறுப்புகள். எழுபத்தி எட்டு பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எழுபத்தொம்போது ஐம்புலன்களின் எந்த புலன்கள் செயலிழந்து போவது. எண்பது உடல் ஊனம், உடலில் ஒரு அவயம் குறைபாடு இருப்பது. எண்பத்தொன்று வாய் பேச முடியாமை உள்ள ஜாதகர். எண்பத்தி ரெண்டு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ள ஜாதகர்கள். எண்பத்தி மூணு கிட்னி பாதிப்பு சுக்கிரன் கர்மப்பதிவு. எண்பத்தி நாலு டெஸ்ட் டியூப் பேபி ஜாதகம் எப்படி இருக்கும்? எண்பத்தஞ்சு இடுப்புக்கு கீழ் செயலிழந்து போவர் போவதனுடைய ஜாதகர்.
எண்பத்தாறு விபத்து சார்ந்து கை கால் துண்டிக்கப்படுவது. எண்பத்தேழு கணவன் மனைவி இன்பம் துன்பம். எண்பத்தெட்டு ஏமாறுபவர்கள் சுக்கிரன் தோஷம். எண்பத்தி ஒம்பது சொத்து விற்பனை செய்வது நான்காம் பாவம். தொண்ணூறு திருமண கொடுப்பனை பற்றி சில கருத்து. தொண்ணூத்தொன்று திரு திருமண கொடுப்பனை மருத்துவ வரன் பார்க்க. தொண்ணூற்றி ரெண்டு செவ்வாய் கர்மா வரன் தேடும் முறை. தொண்ணூற்றி மூணு சந்திரன் கர்மா வரன் அமைவது. தொண்ணூற்றி நாலு வங்கி சட்டம் பணம் சார்ந்து வரன் அமைவது. தொண்ணூத்தஞ்சு ராகு கர்மா சார்ந்து வரன் அமைவது. தொண்ணூத்தாறு ஒன்று ஏழு கிரகம் தன்மைகள். தொண்ணூற்றேழு லக்னத்தில் சனி இப்போ ஏழாம் பாவம் தன்மை எப்படி இருக்கும். தொண்ணூத்தெட்டு லக்னத்தில் குரு இருந்தால். தொண்ணூத்தொம்பது லக்னத்தில் புதன் இருந்தால். நூறு லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால். நூற்றி ஒன்று காதல் திருமணம் உள்ள ஜாதகம் வலிமையான தொடர்பு எப்படி இருக்கும். நூற்றி ரெண்டு கர்மா பரிமாற்றம். நூற்றி மூணு ஒன்று ஏழு பன்னெண்டு தொடர்பு ஒன்று ஏழு ஒன்று பன்னெண்டு தொடர்பு பற்றி சில கருத்து. நூற்றி நாலு பித்ரு தோஷம் ஒன்று ஏழு ஒம்பது பாவ தொடர்பு. நூற்றி நூற்றி அஞ்சு ஒன்று ஏழு பதினொன்று தாமத திருமணம் சிறுவயதில் திருமணம். நூற்றி ஆறு இசை பாடும் திறமை உள்ள ஜாதகர். நூற்றி ஏழு ரிஷபம் மிதுனம் லக்ன புள்ளி கேட்டை. நூற்றி எட்டு புதன் தோஷம் ஏழாம் பாவ கொடுப்பனை. நூற்றி ஒம்பது ஜலகண்டம் நீர் விபத்து. நூ நூற்றி பத்து சூரியன் கர்மா தந்தை தொழில். நூற்றி பதினொன்று தந்தை தொழில் யார் செய்யலாம். நூற்றி பன்னெண்டு அரசாங்க உத்தியோகத்தை பற்றி. நூற்றி பதிமூணு அரசாங்கம் மருத்துவத்துறை பார்க்க. நூற்றி பதினாலு காவல்துறையில் பணிபுரிய கொடுப்பனை. நூற்றி பதினஞ்சு செவ்வாய் கர்மா இடம் வீடு வாங்கி விற்பனை செய்வது. நூற்றி பதினாறு எழுத்துத்துறை இலக்கியத்துறை தொழிலாக ஈடுபடுவது. நூற்றி பதினேழு கடகலக்கணம் பொதுவான பிரச்சனைகள். நூற்றி பதினெட்டு நான்காம் பாவம் நாலாம் அதிபதி நான்காம் வீடு. நூற்றி பத்தொம்போது நாலு ஒம்பது ஒம்பது நாலு சேர்க்கை. நூற்றி இருபது நாலு ஏழு ஏழு நாலு சேர்க்கை. நூற்றி இருபத்தொன்று ஏழு நாலு நாலு ஏழு இதோடு ராகு சேர்க்கை. நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று ஏழு பத்து ராகு அல்லது சுக்கிரன் சேர்க்கை. நூற்றி இருபத்தி மூணு பத்து பதினொன்று கர்மா ரகசியம் செவ்வாய் கர்மா. நூற்றி இருபத்தி நாலு மனோநிலை படிப்பு சந்திரன் கர்மா இருக்க வேண்டும். நூற்றி இருபத்தஞ்சு பாத்திர கடை சந்திரன் கர்மா. நூற்றி இருபத்தாறு மருத்துவத்துறை நரம்பு மண்டல படிப்பு நரம்பு அறிவியல். நூற்றி இருபத்தேழு மூளை சம்பந்தப்பட்ட மருத்துவம். நூற்றி இருபத்தெட்டு மருந்து பொருள் தயாரிக்கும் கம்பெனியில் இருப்பவர்கள். நூற்றி இருபத்தொம்போது பிரேத பரிசோதனை மருத்துவர் கர்ம தொடர்பு. நூற்றி முப்பது தடயங்கள் சம்பந்தப்பட்ட படிப்பு. நூற்றி முப்பத்தொன்று துர்மரணம் தற்கொலை மரணம் கிரக தொடர்பு. நூற்றி முப்பத்தி ரெண்டு திருமண காலத்தில் ஒரு சில வீட்டில் விபத்து நடப்பது. நூற்றி முப்பத்தி மூணு பாதசாரம். நூற்றி முப்பத்தி நாலு கர்மா பரிமாற்றத்தின் வலிமை. நூற்றி முப்பத்தஞ்சு தந்தைக்கு ஆயுள் கண்டம். நூற்றி முப்பத்தாறு தற்கொலை மற்றும் விபத்தினால் மரணம். நூற்றி முப்பத்தேழு இருதார அமைப்பு. நூற்றி முப்பத்தெட்டு செவ்வாய் கர்மா மாங்கல்ய பாவம். நூற்றி முப்பத்தொம்போது வருமான வரித்துறை வேலையில் சேர கர்ம தொடர்பு. நூற்றி நாற்பது துர்மரணம் தற்கொலை செய்பவர்கள் இதனால் பாதிக்கப்படுபவர்கள். நூற்றி நாற்பத்தொன்று விளையாட்டு மற்றும் தற்காப்பு கலை பயிற்சியாளராக இருப்பவர்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு இதய அறுவை சிகிச்சை ஜாதகர். நூற்றி நாற்பத்தி மூணு வங்கி தொடர்பான உத்தியோகம். நூற்றி நாற்பத்தி நாலு அமானுஷ்ய தொடர்பு. நூற்றி நாற்பத்தஞ்சு கடல் மீன் மீன்பிடிப்பு தொழில் செய்பவர்களை பற்றி. நூற்றி நாற்பத்தாறு விஏஓ கர்ம தொடர்பு. நூற்றி நாற்பத்தேழு திருமண கொடுப்பனை முழு விளக்கமும் அனைவருக்கும் முடிவுரை கலியுகம். நன்றி, வணக்கம்.